2025 Vijayadashami நாளன்று, அதாவது ஆயுத பூஜை நாளன்று உங்களுடைய தொழிலுக்கு பூஜை செய்யக்கூடிய நேரம் கண்டிப்பா விஜய முகூர்த்த நேரமா இருக்கணும். அப்பதான் உங்க தொழிலுக்கு நீங்க செய்யற பூஜை முழுமையடையும். அது என்ன சார் விஜய முகூர்த்த நேரம்? அதை பத்தி தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். கூடவே விஜயதசமி அன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல சொல்ல போறேன். முழு வீடியோவையும் பார்த்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. விஜயதசமி ஏன் இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னா, விஜய் என்ற சொல்லுக்கு வெற்றின்னு அர்த்தம். தசமி என்பது ஒரு திதியுடைய பெயர். வெற்றிக்கான திதி அப்படிங்கிறதா இதோடைய அர்த்தம். அப்போ இந்த நாள்ல எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அது வெற்றியடையும். வெற்றிக்கான நாளா ஏன் இந்த நாளை வழிபாடு செய்யறோம் அப்படிங்கும்போது இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் இந்த விஜயதசமி திதியில நடந்திருக்கு. அண்ட சராசரத்துடைய ஒட்டுமொத்த சக்தியின் ரூபமான துர்காதேவி மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றி வாகை சூடிய நாள் இந்த விஜயதசமி நாள். இதற்காகத்தான் நம்ம நவராத்திரின்னு சொல்லி 9 நாள் வழிபடுறோம். ஏன் இந்த 9 நாள் அப்படின்னா, துர்க்கைக்கும் மகிஷாசுரனுக்குமான போர் இந்த 9 நாளும் நடந்துச்சு. 9 நாள் நடந்த இந்த போர்ல 9வது நாள் மகிஷாசுரனை அழிச்சு 10வது நாள் வெற்றி வாகை சூடினாள் துர்க்கை. அதனாலதான் நம்ம நவராத்திரி 9 நாள் அப்படின்னு வழிபடுறோம். இந்த வருஷத்துடைய நவராத்திரி செப்டம்பர் 22 ஆரம்பிச்சு அக்டோபர் 2ஆம் தேதி முடியுது. முதல் 9 நாட்கள் நவராத்திரி, 10வது நாள் விஜயதசமி. அடுத்து இரண்டாவது காரணம் என்னன்னா, ராமாயணத்தின்படி ராமர் ராவணனை வதம் செய்த நாள் இந்த விஜயதசமி. இந்த இரண்டு தெய்வங்களின் வெற்றியை கொண்டாடக்கூடிய நாளாகவும் தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டிய நாளாகவும் புரட்டாசி மாதம் வளர்பிறை தசமி திதி கொண்டாடப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த விஜயதசமிய வன்னி விஜயதசமின்னு கூட சில இடங்கள்ல பெயரிட்டு அழைக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, ராமர் ராவணனை வதம் செய்ய போகும் முன்னாடி வன்னி மரத்தை வலம் வந்து வழிபட்டு விட்டு சென்று போரில் ராவணனை வென்றாரு. அதே மாதிரி இந்த விஜயதசமி நாளன்னைக்கு சிவ ஆலயங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு உற்சவம் பரிவேட்டை. இந்த பரிவேட்டையில சிவன் வில்லும் அம்பும் ஏந்தி வன்னி மரத்து மேல அம்பு தொடுக்கிறாரு. பாண்டவர்கள் வனவாசம் போனப்போ 12 வருஷங்கள் வனவாசம் இருந்துட்டு அடுத்து ஒரு வருஷம் தங்களுடைய ஆயுதங்கள் சக்திகள் எல்லாத்தையும் துறந்து மறைந்து வாழக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. பாண்டவர்கள் ஒரு வருடம் தங்களுடைய வாழ்க்கையை மறைந்து வாழ போறதுக்கு முன்னாடி ஒரு வன்னி மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய பொந்துல தான் அவங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் மறைச்சு வச்சுட்டு போனாங்க.
ஒரு வருஷம் கழிச்சு இந்த விஜயதசமி நாள்ல வன்னி மரத்துக்கடியில சக்திக்கு ஒரு பூஜையை நடத்தினதுக்கு அப்புறம்தான் அவங்களுடைய ஆயுதமும் அவங்களுடைய அஸ்திர பலமும் அவங்களுக்கு திரும்பி வந்துச்சு. இதற்காக தான் நம்ம ஆயுத பூஜை கொண்டாடுறோம். இந்த இடத்துல நம்ம ஆயுதத்தை மட்டும் வச்சு வழிபடுறோம், ஆனா வன்னி மரத்தை மறந்துடுறோம். அப்ப விஜயதசமி அன்னைக்கு மறக்காம என்ன பண்ணணும் அப்படின்னா, வன்னி மரம் எந்தெந்த கோயில்ல எல்லாம் ஸ்தல விருட்சமா இருக்குதோ அந்த கோயில்ல முடிஞ்சா வன்னி மரத்தை வழிபடுங்க. இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு கோயில்ல வன்னி மரம் இருந்தாலும் அந்த வன்னி மரத்தை 21 முறை வலம் வந்து நீங்க நினைச்ச காரியம், தொழில் வெற்றி, உத்தியோக மேன்மை, இதை எதை நினைச்சு நீங்க வழிபடுறீங்களோ அது நிச்சயமா நடக்கும். 21 முறை வன்னி மரத்தை வலம் வர வேண்டும். இது விஜயதசமி நாள்ல கண்டிப்பா செய்யணுங்க. இது போக நம்ம எப்பவும் போல வித்யாரம்பம், அதாவது குழந்தைகளுக்கு முதல் முதல்ல எழுத்து கல்வி இதை சொல்லித்தர்றது. அதுல நெல் அல்லது பச்சரிசியில குழந்தையுடைய கை விரலை பிடிச்சி குரு ஆ அப்படிங்கிற எழுத்தை போடுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த ஆ அப்படிங்கிற வழக்கம் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துடைய மூலாதாரமாக இருக்கக்கூடிய ஒளி ஓம். ஓம் என்பது ஆ உ இம் இந்த மூன்று சப்தங்கள்ல பிரியுது, மூன்று எழுத்தா பிரியுது. அப்போ ஓம் என்பதுடைய வேர் எழுத்துகளான ஆ என்ற எழுத்தை தான் முதன் முதல்ல கல்விக்காக நம்ம உபயோகிக்கிறோம். அப்போ உங்க குழந்தைக்கு முதன் முதல்ல ஆ அப்படின்னு நீங்க எழுதுறீங்கன்னா அதற்கு பக்கத்திலேயே உ இம் இதையும் எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுடைய அர்த்தம் இந்த பிரபஞ்சத்துடைய நாதம் ஒளி ஓம் என்ற வார்த்தை தான். இது வித்யாரம்பம். அடுத்து விஜயதசமி அன்னைக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய யோசனையில இருக்கிறவங்க நிச்சயமா இந்த விஜயதசமி அன்னைக்கு தொழில் தொடங்கினா தொழில் சிறப்பா இருக்கும். புது தொழில் தொடங்குறது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே நீங்க நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தொழில்ல விரிவுபடுத்தலாம். தொழில்ல புது அணுகுமுறைகளை சேர்க்கிறது, உங்க தொழிலுடைய கணக்கு வழக்கு புத்தகம் அக்கௌண்ட்ஸ் நோட்டை வச்சு வழிபடுறது, உங்க தொழிலுக்கான புதிய கணக்கு தொடங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த விஜயதசமி நாள்ல செய்யலாம். இது இல்லாம குருவிடம் சென்று ஒரு கலையை கற்பதற்கு முதல் நாளாக இந்த விஜயதசமி நாளை வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க, இப்ப இது எல்லாமே பார்த்தாச்சு. விஜயதசமினா என்ன, விஜயதசமி அன்னைக்கு தான் நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் ஆயுத பிரயோகம் செய்து அசுரர்களை அழிச்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை அன்னைக்கு பூஜை போடுறது ரொம்பவே நல்லது. அதனால தான் அதை ஆயுத பூஜைன்னும் கூப்பிடுறோம். நம்ம இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்ல சொன்ன விஜய முகூர்த்தத்துக்கு வருவோம். vijaya muhurtham அப்படிங்கிறது என்னன்னா வெற்றி தரக்கூடிய முகூர்த்தம். ஒரு முகூர்த்தம் 48 நிமிடங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த விஜய முகூர்த்தமும் 48 நிமிடங்கள் இருக்கு. விஜயதசமி நாளன்று எந்த நேரத்துல விஜய முகூர்த்தம் வருதோ அந்த நேரத்தில் உங்களுடைய ஆயுதங்களுக்கு, உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய கல்வி சம்பந்தமான பொருட்களுக்கு நீங்க பூஜை செய்தீர்கள் என்றால் முன்னேற்றமும் வெற்றியும் கிட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப இந்த விஜய முகூர்த்த நேரம் அக்டோபர் 2ஆம் தேதி எப்ப வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மதியம் 2:11 மணியில இருந்து 3 மணி வரைக்கும் வரக்கூடிய 48 நிமிடங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி விஜய முகூர்த்தமா சொல்லப்பட்டிருக்கு. இதற்குள்ள பண்ண முடியல, எனக்கு கொஞ்சம் பிராடரான டைம் வேணும் அப்படின்னா அபர்ண பூஜை நேரம் அது எப்போ வருதுன்னா அக்டோபர் 2ஆம் தேதி மதியம் 1:23 மணியில இருந்து 3:48 மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்திலையும் நீங்க உங்களுக்கான பூஜைகளை செஞ்சுக்கலாம். இந்த வருஷம் ஆயுத பூஜை விஜயதசமியில முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தசமி திதி இருக்கும்போது மட்டும்தான் அது விஜயதசமி. ஒரு சிலர் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஈவினிங் 7 மணிக்கு மேல சாமி கும்பிடுவோம் விஜயதசமி அன்னைக்கு. அதுல இந்த வருஷம் வரக்கூடிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தசமி திதி எப்போ ஆரம்பிக்குது? அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 7:01க்கு ஆரம்பிக்குது. எப்போ முடியுதுன்னா அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 7:10 மணிக்கு முடிஞ்சிருது. அப்போ 7:10 PM தசமி திதி முடிஞ்சிருது. அதற்கு மேல அது விஜயதசமி கிடையாது. அதனால நீங்க இந்த விஜய முகூர்த்தத்தையும் அபர்ண பூஜை நேரத்தையும் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களுக்கும் ராசி பலன்களுக்கும் நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.